போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் பேட்டி தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனைகளை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என கோவை குனியமுத்தூர் பகுதியில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கூறுகையில் திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகரிப்பையும் இன்றைக்கு திமுக அரசுடைய பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இரண்டாயிரம் கோடிக்கு மேல் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது அதில் சம்பந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்கவும் அதே போல தமிழ்நாட்டிலே அறவே ஒரு துணி கூட போதைப் பொருள் இருக்கக்கூடாது என்று அந்த முடிவிலே எங்களது பொதுச்சியாளர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள் அந்த அடிப்படையிலே சென்னையிலே எடப்பாடியார் தலைமையிலும் எனக்கு தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி என்று அனைத்து நகரங்களிலும் இன்றைக்கு மனித சங்கலி போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்தின் வாயிலாக திமுக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கூடிய இருப்பதை தடுக்க வேண்டும் அதுக்கு இந்த அரசு விழித்து கொண்டு உடனடியாக போதைப் பொருளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மனிதங்களின் ஆர்ப்பாட்டத்தின் மூலம் எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு அறிவித்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இதுக்கு பின்னால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்த பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இன்றைக்கு போதைப் பொருள் மட்டுமில்லை சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கோயம்பாவட்டத்தில் எடுத்துட்டீங்கன்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது இந்த வளர்ச்சியெல்லாம் கிடையாது இந்த குடிநீர் பிரச்சனை சிறுமானி குடிநீர் பிரச்சனை அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த திட்டம் முன்வர்த்த செய்யல எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு மாணவர்கள் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பொதுச்சியாளர் எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சர் இதுக்கு முன்னெடுத்து இன்றைக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கார் அதுக்கு அனைவரும் மத்திலும் தர வேண்டும் கண்டிப்பாக இந்த அரசு இதை போதைப் பொருளை நிறுத்த வேண்டும் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்